Welcome to HILDA'S KITCHEN. இன்றைக்கி ரெசிபி எதுவும் பார்க்க போகிறதில்ல. இன்றைக்கி நான் parrys போயிருந்தேன். அதாவது சவுகார்பேட் பக்கத்தில் இருக்கிற மின்ட் ஸ்ட்ரீட் பக்கத்தில் இருக்கிற SLM Enterprisesக்கு நான் போயிருந்தேன். எங்கள் சர்ச்சில் வருஷம் வருஷம் சின்ன பிள்ளைங்களுக்கு கிஃப்ட்டு கொடுப்போம். அதுக்காக தான் நான் போயிருந்தேன். நான் அங்கே வந்து நான் சாதம் வடிக்கிற அந்த பாட் வாங்கினேன். 800 ரூபாய்க்கு 4600 ml வந்து வெறும் 800 ரூபாய் தான். பாருங்கள். அடுத்து 700 ரூபாய்க்கு வந்து 3300 ml. இது வந்து 700 ரூபாய். இது வந்து வெளியே நம்ம ஆன்லைன்லேயோ இல்லை மற்ற கடைகளையோ பார்க்கும்போது 1000 ரூபாய்க்கு மேலே தான், 1500 அப்படி தான் இருக்குது. இது வந்து நல்லாவே வாங்கலாம். நான் வீட்டுக்காக ஒன்று வாங்கியிருந்தேன். 800 ரூபாது ஒன்று வாங்கிட்டு இருந்தேன். நீங்கள் எங்கே தேடி பார்த்தாலும் இந்த மாதிரி வாங்க முடியாது. இது வந்து ஸ்பான்சர் வீடியோ கிடையாது. நான் எங்கள் வீட்டுக்கு எது தேவையோ அதை வாங்குறதுக்காக தான் போனேன். இது பாருங்கள், இது 800, இது 4600 ml. இது சாதம் வடிக்கிற பாட். இது சில பேருக்கு சாதம் வடிக்க தெரியாது, கையிலலாம் தண்ணி பட்டுரும். அதுக்காக இந்த மாதிரி வாங்கினது. இது நான் எனக்காக வாங்கினது. இது வந்து 800 ரூபாய் தாராளமாக வாங்கலாம். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அப்புறமா எங்களோட சர்ச்சுக்காக நான் வாங்கினேன் சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்குற இந்த கிஃப்ட் பாக்ஸ்லாம் வாங்கினேன், ஹாட் பாக்ஸ்லாம் வாங்கினேன். விலை வந்து ரீசனபிளாக இருந்தது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் கூட போய் பார்க்கலாம். நான் என்னென்ன பொருள் வாங்கினேன்னு நான் காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். அட்ரஸ் தரேன், உங்களுக்கு வேணும்னா போய் பாருங்கள். ஃபோன் நம்பரும் இருக்குது. நான் போகும்போது அங்கே ஆஃபர் இருந்தது. இப்போ ஆஃபர் இருக்கான்னு எனக்கு தெரியல. நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு போகலாம். எல்லா பொருளுமே இருக்குது இங்கே. பாருங்கள், ஃப்ளாஸ்கெல்லாம் இருக்குது, ஹாட் பாக்ஸ் இருக்குது, லஞ்ச் பாக்ஸ் இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் போய் வாங்கிக்கலாம். மறுபடியும் சொல்கிறேன், ஸ்பான்சர் வீடியோ இல்லை. Thank you.